அனைவருக்கும் வணக்கம். BSNL comeback கொடுக்க போகுதுன்னு சொன்னாங்களே, உண்மையா? ஆமாங்க, நாளுக்கு நாள் ரீசார்ஜ் அமௌண்ட் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. அதை மக்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் 1 லட்சம் கோடிக்கு மேல BSNL-க்காக ஒதுக்கியிருக்காங்க. சோ இதோட ரத்தன் டாடா, டாடா குரூப்ஸும் இணையறாங்க. டாடா குரூப்ஸ் அவங்களுடைய கம்பெனிஸ், அந்த டெக்னாலஜி எல்லாமே நமக்கு தெரியுங்க. சோ இவங்க எல்லாரும் சேர்ந்து BSNL develop பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில இறங்கியிருக்காங்க. சோ இந்த இயர் எண்டுக்குள்ள 1 லட்சத்துக்கும் மேல டவர்ஸ் வந்து செட் பண்ணணும், நெக்ஸ்ட் இயர்ல 5G கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிளான் வச்சிருக்காங்க. BSNL ஒரு கவர்மெண்ட் நெட்வொர்க்குங்க. அது 2000ல ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு ஒரு ஃபர்ஸ்ட் 5 இயர்ஸ் நல்ல ஒரு பீக்ல போச்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியா டவுன் ஆகி நிறைய லாஸ் சந்திச்சாங்க. அதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. பிரைவேட் நெட்வொர்க் வந்துட்டாங்க, டெக்னாலஜி வைஸ் வந்து அப்டேட் ஆகல, 2G scam issue, 2015ல ஜியோ வந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலா ஜியோ வந்தது வந்து BSNL-க்கு மட்டும் கிடையாது, எல்லா நெட்வொர்க்குக்குமே ஒரு பெரிய அடியா இருந்துச்சுங்க. ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே ஃப்ரீயா கொடுத்தாங்க. ஆனா ஒரு விஷயம் மறுக்க முடியாதுங்க, ஜியோ வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நிறைய பேர் இங்க இன்டர்நெட் வந்து யூஸ் பண்ணி பழகணும். நிறைய பேர்த்தோட லைஃபுக்கும் அது ஒரு பெரிய பிளாட்ஃபார்மா இருந்துச்சுங்க. ஆனா நாட்கள் அதிகமாக அதிகமாக எல்லா நெட்வொர்க்குமே அவங்களுடைய பிளான்ஸ் வந்து அதிகம் பண்ணிட்டே போறாங்க. 3 மந்த்ஸ் ஒன்ஸே வந்து 750 800 இப்போ பே பண்ணிட்டு இருக்கோம். அதனால சோ கொஞ்சம் டெவலப் பண்ணி மக்களுக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட்டை கம்மி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஒரு முயற்சி பண்றாங்க. ஸோ நம்மளால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ நம்மளும் வந்து சப்போர்ட் பண்ணலாங்க. இன்னும் யாராவது BSNL வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு BSNL தாங்க பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.